யாரோ யாரோ எங்கள் ஓட்டை திருடுவது யாரோ, யாரோ யாரோ எங்கள் ஓட்டை திருடுவது யாரோ.
என்ன ஏமா பாக்குற? நானா ஓட்ட திருடுறேன்? யார் ஓட்ட திருடுறா?
நீங்க நீங்க இல்ல, திமுக காரங்க தான் ஓட்டை திருடுறாங்க
திமுக ஓட்ட திருடுதா?
அப்படின்னு நான் சொல்லல, இவங்க சொல்லி திரியுறாங்க. தாவேக்கால இருக்கவங்க வந்து SIR எதிர்த்து ஒரு கூட்டம் போட்டாங்க. கூட்டம் போட்டு மேடையில வந்து நான் கூட நினைச்சேன் இவங்க பிஜேபி திட்டி பேசுவாங்க, இல்ல எலெக்ஷன் கமிஷனை திட்டி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா திமுக தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு SIR எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை பண்ணிட்டு அங்க திமுக திட்டிட்டு இருக்காங்க.
அப்படித்தானே பேசணும்.
எங்க இருந்தா வரீங்க நீங்களா?
இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறது யாரு?
ஆமா,
பாஜக. எலெக்ஷன் நடத்துறது யாரு? பாஜக. SIR கொண்டு வந்தது யாரு? பாஜக.
பாஜக.
பீகார்ல இப்ப SIR நடத்தி முடிச்சு 65 லட்சம் பேர்த்த நீக்கினது யாரு? பாஜக.
இப்போ பிஜேபி பாத்தீங்கன்னா 2 மாடல் வச்சிருப்பாங்க. அங்க வந்து நீக்கினாங்க, 65 லட்சம் வாக்காளரை நீக்கினாங்க. ஆனா ஏன் நீக்கணும், எதுக்கு நீக்கணும் அப்படின்ற எந்த டேட்டாவும் சொல்ல. இப்ப தமிழ்நாட்டுல வேற மாடலை ஃபாலோ பண்றாங்க. என்னன்னா இங்க வந்து சேர்க்க போறாங்க.
சேர்க்கிறது நல்லதுதான். நம்ம இது ஏமா உடனே பாஜக மேல குறை சொல்ற நீ?
ஐயா சேர்க்க போறாங்கன்னு சொன்னேன், ஆனா யாரை சேர்க்க போறாங்கன்னு நான் சொன்னேன்னா ஒழுங்கா கேளுங்க. அதாவது இந்த பீகார்ல இருக்காங்க இல்லையா, அவங்க அங்க இருந்து இங்க வந்து வேலைக்கு வந்தாங்கல்ல, இப்போ அவங்களுக்கு பீகாரோடைய ஓட்டு லிஸ்ட்ல பேரு இல்ல.
ஆமா,
இப்ப நீங்க இருக்கீங்க பீகார்ல இருந்து இங்க வந்து வேலை செய்றீங்க, இப்போ உங்களோட பேர் வந்து அந்த ஓட்டு லிஸ்ட்ல இல்ல.
அதான் அச்சா
இது ஒன்னே ஒரு தகுதி போதும் நீங்க தமிழ்நாட்டுல வாக்காளரா மாறுறதுக்கு.
பௌத்தச்சா.
அதேதான் இப்ப நம்மளாம் வந்து அட்ரஸ் சரியில்லை, போன் நம்பர் சரியில்லை, நீங்க 10ன்னு போட்டிருக்கீங்க, ஆனா எந்த பிளாக், ஏ பிளாக்கா பி பிளாக்கா தெரியல, நாங்க வரும்போது நீங்க வீட்டுல இல்ல அப்படின்னு 1000 காரணம் சொல்லி நம்ம பேரெல்லாம் லிஸ்ட்ல இருந்து தூக்குறாங்க.
அதாவது இந்த டாக்குமெண்ட்டை கொடு, அந்த டாக்குமெண்ட்டை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு நம்மளை போட்டு சொறியிறது.
ஆமா ஆமா,
ஆனா இங்க இருக்கக்கூடிய பீகாரிஸ் எதையுமே கொடுக்க வேண்டியதில்லை.
எதுவுமே காட்ட வேண்டாம். நேரா அங்க இருந்து எனக்கு ஓட்டர் லிஸ்ட்ல என் பேர் இல்ல அப்படின்ற பிரதியை மட்டும் கொண்டு வந்து காமிச்சிட்டா போதும். அதை காரணமா காமிச்சு நீங்க இங்க ஈஸியா வந்து வாக்காளர், தமிழ்நாட்டோடைய வாக்காளர் சேர்க்கலாம். இப்ப கொஞ்சம் நினைச்சு பாருங்க, 6 லட்சம் அப்படின்றது நம்ம தோராயமா சொல்றோம். ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். இப்ப ட்ரெயின் கூட்ட கூட்டமா போய் ஓட்டு போட்டாங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அங்க இருந்து இங்க இருந்து ட்ரெயின் புடிச்சிட்டு போய் ஓட்டை போட்டுட்டு அங்க இருந்து ட்ரெயின் புடிச்சு மறுபடியும் இங்க வந்திருக்காங்க. இப்ப இவ்வளவு பேரும் வந்து உள்ள சேர்ந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல இந்த தேர்தல்ல எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நான் என்ன பாஜகவுக்கு போய் ஓட்டு போட்டு வேலை செய்யறதுக்கு நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்துடுறீங்க.
தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக ஓட்டு போடுவோம்.
நீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, தமிழ்நாட்டுல வேலை செய்யுங்க, இங்க சம்பாதிங்க, உங்க ஊருக்கு காசை கொடுங்க. அந்த பிரச்சனை எல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்களும் பாட்டாளி வர்க்கம், இங்க வேலை பார்க்கணும் பாட்டாளி வர்க்கம், எல்லாரும் கூலி தொழிலாளி, அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க யாரு இந்த பிஜேபிக்கு அடியாளா மாறி வாக்காளர்களா மாறி இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக ஓட்டு போடுற வேலையை நீங்க செய்யும் போதுதான் இங்க பிரச்சனையா மாறுது.
சோ இதை பத்தி எதுவுமே அண்ணன் வந்து மேடையில பேச மாட்டார். யாரு? விஜய் அண்ணன் வந்து மேடையில பேச மாட்டாரு. அவர் ஃபர்ஸ்ட் மேடைக்கே வரல. ஏன்னா அந்த கூட்டத்துல நிறைய பெண்கள் வந்து கேக்குறாங்க, நம்ம எஸ்ஏஆர்னா ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா? எஸ்ஏஆர்னா சாரு, சார்னா என்னமா SIR அப்படின்ற மாதிரிதான் பேசிட்டு இருக்காங்க. சிலர் உண்மையை ஓப்பனா ஒத்துக்கிறாங்க. நாங்க வந்து விஜய் அவர்கள் வர்றாங்கன்னு சொன்னாங்க, வேடிக்கை பார்த்துட்டு போலாம் அப்படின்றதுக்காக வந்தோம். கடைசியில விஜய் அண்ணன் வரல, விஜய் அண்ணன் வந்து வேற ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்காக போனதாக கேள்வி. ஆனா உறுதியான தகவல் எதுவும் இல்லை. ஆனா வரல.
இப்ப அதுக்கு எப்படி முட்டு கொடுப்பாங்க? ஏன் விஜய் அவர்கள் வரல அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கு ஒரு முட்டு என்ன கொடுப்பாங்கன்னா, அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறது எவ்வளவு பெரிய கஷ்டம். நீங்க கரூர்லயே பாத்தீங்களா, இட்டுன்னு வந்து இட்டுன்னு போய் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோன்னு, அந்த கூட்டத்தின் காரணமாக நாங்க அவரை கூட்டிட்டு வரல அப்படின்னு. இப்ப என் கேள்வி என்னன்னா, அன்னைக்கு அஜித்குமார் வந்து லாக்அப் டெத்து அந்த பிரச்சனைக்காக மேடை ஏறி வந்து நீங்க வந்து போர்டெல்லாம் புடிச்சிட்டு சிபிஐ கையில வழக்கு போக கூடாது, வழக்கு போனா அது வந்து அப்படின்னு நீங்க புருடா விட்டீங்கல்ல.
RSS காரர்கள் இருக்கிறாங்க, வேஸ்ட்.
இப்ப வந்து நீங்க மேடைக்கு வந்தா மட்டும் என்ன பிரச்சனை? ஆதவ் அர்ஜுனா வந்திருக்காக, புஸ்ஸி ஆனந்த் வந்திருக்காக, இந்த கட்சிக்கு வர வேண்டிய முக்கியமான தலைவர் ஏன் வரல?
வாமா மின்னல் அப்படிங்கிற நீ, நான் மின்னல் இல்லை கிண்ணல் இல்லை, நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாரு.
அதேதான். ஆமா.
பிரச்சனை என்ன அப்படின்னா, அவருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்க. அந்த வீடியோவை அவர் பேசினார். SIR ஜென்செட், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் வாக்காளர்களே, நீங்கள் ஃபார்ம் 6 பதிவு பண்ணி ஓட்டு போடுங்கள்.
அதுலயும் வந்து திமுக திட்டி பேசியிருக்காரு.
ஆமா, நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் நடத்துறது பாஜக.
ஆமா.
நான் என்ன கேட்க, ஃபார்ம் 6 பயன்படுத்தி 18 வயசு தாண்டவன் தயவு செஞ்சு வாக்காளரா சேருங்கன்னாவது நீ உருப்படியா சொல்லியிருக்கணும்.
அதாவது இவர் என்ன சொல்லியிருக்க நியாயமா, இந்த பாருங்க, ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கவங்களுக்கு ஃபார்ம் இஷ்யூ ஆயிட்டு இருக்கு. நீங்க அதாவது அவரு தான் பதிவு பண்றாரு. ஜென்செட்டு, அதுக்கப்புறம் வந்து இள தலைமுறை வந்து எல்லாருமே நாட்டுல 18 வயசு பூர்த்தியானவங்க பூரா வந்து விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்க.
ஓ
மத்த கட்சியில 18 வயசுக்கு சேர்ந்தவங்க யாருமே இல்ல, சரிங்களா?
இல்ல.
அதனால இப்ப உங்களுக்கே தெரியுது எந்த மாதிரியான வாக்காளர்கள் உங்களுக்கு இருக்காங்கன்னு. அப்ப நீங்க எவ்வளவு தெள்ள தெளிவா சொல்லிருக்கணும், உடனே போங்க, ஃபார்ம் 6 டவுன்லோட் பண்ணுங்க, அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை கொடுங்க, கொடுத்து அதை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை சேருங்க. நம்மளுக்கு இன்னும் அந்த தெளிவு வேற இல்ல. இந்த ஃபார்ம் 6 இதை பண்ணி இவங்க கேட்கிற டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதே தெரியல நம்மளுக்கு.
எனக்கு இந்த ஃபார்ம் 6 ஃபார்ம் 6 சொல்லும் போதெல்லாம் ஒரு விஷயம் ஞாபகம் வருதுமா.
92 62 சேர்த்தாரே மோடிஜி கர்நாடகால, அதுவா
கர்நாடகா மகாராஷ்டிரால ஃபார்ம் 6 கொடுத்து முதல் முதலா வாக்காளரா வந்தவங்களோட வயசு 90 92.
92 62. இவரோட கிளாஸ்மேட் இவங்க அம்மாவோட கிளாஸ்மேட் எல்லாம் உள்ள வந்து சேர்த்தாரு.
அது ஒரு பெரிய பட்டியலே ராகுல் காந்தி கொண்டு வந்து கொடுத்தாரு.
சோ அது ஒரு தனி டாபிக். இப்ப இவர் வந்து என்ன சொல்லிருக்கணும், இப்படிதானே சொல்லியிருக்கணும். ஆனா கொஞ்சம் கூட இந்த மேல் மாடி காலியா இருக்காங்க பேசுவாங்களா அந்த மாதிரி பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, திவிகா காரங்கன்றக்காக திட்டமிட்டு பூத் லெவல் ஆபீசர்ஸ் கூட திமுகவுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு சேர்ந்துட்டு இந்த ஃபார்மை தரமாட்டுறாங்க.
எனக்கு என்னமோ
ஃபர்ஸ்ட் நான் ஒண்ணு தெளிவுபடுத்தி விரும்புறேன், இந்த பூத் லெவல் ஏஜென்ட் திமுக காரங்க இறங்கி வேலை செய்யறாங்கன்னு சொல்றோம் இல்லையா, இத டிவிக்கேவே நினைச்சாலும் அவங்களோட பூத் லெவல் ஏஜென்ட் இறங்கி வேலை செய்ய முடியாது.
அப்படி இல்லவே இல்ல
இல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு தேர்தல் ஆணையம் இந்த பிஎல்ஏக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, பூத் லெவல் ஏஜென்ட், இவங்க பிஎல்ஓ கூட, அதாவது பூத் லெவல் ஆபீசர் கூட சேர்ந்து பணியாற்ற முடியும்.
கட்சி. ஆமா, ஏஜென்சி ஆபீசர்ஸ் கூட
சோ இங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி யாரு?
திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக. நீங்க யாரு? இன்னும் சும்மா பதியப்பட்ட கட்சி. பதியப்பட்ட கட்சிக்கு அதை மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இப்ப நீங்க நியாயமா விஜய் அவர்கள் என்ன கேட்டிருக்கணும், திமுக மட்டும் இறங்கி வேலை செய்யுது, அதிமுக என்ன பண்ணுது? ஒரு மாநிலத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, பீகாரிங்களை உள்ள சேர்க்க போறாங்க, நம்மளுடைய உரிமை ஒட்டுமொத்தமா போகுது, திமுக இறங்கி வேலை செய்யுது, அதிமுக என்ன பண்ணுதுன்ற கேள்விய நீங்க நியாயமா கேட்டுருக்கணும்.
அடையாம நீ வேற, அவங்களுக்கு பிஎல்ஓக்கும் பிஎல்ஏ 2க்குமே வித்தியாசம் தெரியாது.
ம்.
பிஎல்ஓ அப்படிங்கிறது பூத் லெவல் ஆபீசரு.
ம்.
அவங்க வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள், அதாவது அங்கன்வாடி ஊழியர்களா இருப்பாங்க, முனிசிபல்ல வேலை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க, ஸ்கூல்லயே வந்து கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய வேலையாட்களா இருப்பாங்க.
ஆமா, அங்கன்வாடி டீச்சர்ஸ் அவங்க ஆமா வேலை பாக்குறாங்க.
இப்ப இவங்க தான் போய் வீடு வீடா கஷ்டப்பட்டு அந்த ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல வேற இன்னைக்கு வேற பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, நாங்க இனிமே செய்ய மாட்டோம், எங்களுக்கு வந்து வேலை பளு அதிகமா இருக்கு.
ஏன்னா
ரெண்டாவது நாங்க நிறுத்துறோம், அதாவது இந்த மாதிரி நான் வேலை செய்ய முடியாதுன்னு சொன்னதுக்கு உத்தரப்பிரதேசல தேர்தல் ஆணையம் மிரட்டியிருக்காங்க. நீங்க வேலை செய்யலைன்னா உங்க மேல நாங்க கேஸ போடுவோம், ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அவங்களே மிரட்டுது.
கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அங்கன்வாடி டீச்சர் எடுத்துங்க, அவங்க வந்து காலையில வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் வந்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாம மதிய உணவு திட்டம் வேற இருக்கு. ஸோ இப்போ காலை உணவு மதிய உணவு 4 மணி ஆயிடும்.
ஸோ இந்த வேலையை எல்லாத்தையுமே அவங்க செய்யணும். இந்த வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வீடு வீடா போய் அவங்க வந்து ஃபார்ம் வந்து கொடுக்கணும்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கு வேலையை முடிச்சாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போவாங்களா, வீடு வீடா போய் ஃபார்ம் கொடுப்பாங்களா? இது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கு.
ரெண்டாவது அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு போதுமான இது ட்ரைனிங்கே கொடுக்கல. ரெண்டாவது அவங்களுக்கே தெரியல என்ன ஏதோ. இப்ப நாளைக்கு அவங்க தான் வந்து பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. இந்த ஃபார்மை கொடுத்துட்டு நிரப்பி வாங்குறது மட்டும் இல்ல, இதுக்கப்புறமா அதை வந்து ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்ணணும். தேர்தல் கமிஷன், எலெக்ஷன் கமிஷனோடைய ஆன்லைன்ல அதை பதிவேற்றம் பண்ணணும்.
ஆமா,
ஸோ இவ்வளோ வேலை இருக்கு. அவங்க ரொம்ப நியாயமான சொல்றாங்கன்னா, 6 மாசம் பீரியடு ஒரு ஒரு வீடா போய் நீங்க 6 கோடிக்கு அதிகமா இருக்க வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்க. குறைஞ்சபட்சம் 6 மாசம் ஆகும். எங்களுக்கு 6 மாசம் வேணாம், 3 மாசம் கொடுங்க. ஏன் அவசர அவசரம் 1 மாசம், இன்னும் 16 நாள் தான் இருக்கு. இதுக்குள்ள இந்த 6.5 கோடி பேருடைய வாக்காளர் பட்டியல் வந்து சரி பார்த்து நாங்க சீர்திருத்தம் பண்ணிடுவோன்றது எப்படி?
இதை செய்யறது முழுக்க பிஎல்ஓஸ்.
ம்.
பிஎல்ஏ 2 அப்படிங்கிறது வந்து கட்சி பிரமுகர்கள், அதாவது கட்சியை சார்ந்த முகவர்கள்.
ஆமா. ம்.
அந்த முகவர்கள் வந்து இந்த பிஎல்ஓக்கு சப்போர்ட்டா கூட போய் வேலை பார்ப்பாங்க.
ஆமா.
இப்ப இந்த முகவர்கள் யாருக்கு இருப்பாங்க அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி திமுக, அதிமுக, பாஜக, கம்யூனிஸ்ட் கட்சி, அது இல்லாம காங்கிரஸ், இப்படிதான் இருப்பாங்க.
ம். ம். காங்கிரஸ்.
நான் என்ன கேட்கிறேன், இந்த முகவர்கள் ஏ இல்ல எங்க தாவேக்கால உங்களுக்கு தான் அங்கீகாரமே இல்லையே, நீங்க தான் இப்பதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறீங்களே, பிற்பாடு உங்களை அந்த வேலைக்கு சேர்த்துக்கல அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இது கூடவா தெரியல?
அதுதான் தெரியல. தெரிஞ்சிருந்தா ஏன் இப்படி இருக்க போற? அதாவது தலைமையே இப்படி இருக்கும்போது அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதுல ஒரு அம்மா ஏதோ இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தமிழ் மொழி அப்படி இதெல்லாம் ஒண்ணும் விளங்காது, அவங்களுக்கே புரியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது திமுகவுக்கு புரியுதோ புரியலையோ, இது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நீங்க அங்க இருந்துட மாட்டீங்க, திராவிட சித்தாந்தத்துக்கு நீங்க வந்திருப்பீங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய ஆபத்து வருது. நம்மளாம் நினைக்கிற மாதிரி SIRன்றது வெறும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ற பிரச்சனை கிடையாது. இப்ப பாருங்க, பீகாரிகளை சேர்க்க போறாங்க, தமிழர்களோட வாக்கை பறிக்க போறாங்க. இப்போ இப்போ ஒரு கரெக்டான கட்சி என்ன பண்ணணும், இதுக்கான கரெக்டான நடவடிக்கை எடுக்கணும். திமுக டக்குன்னு போய் அங்க உச்சநீதிமன்றத்துல நிக்குது, நீங்க வந்து இதை தடை செய்யுங்க அப்படின்னு. இப்ப தவெக என்ன பண்ணுச்சு? விஜய் என்ன பண்ணிருக்கணும்? நீங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில களத்துல இறங்கி வேலை செய்ய முடியல, அப்ப நீங்க உடனே உச்சநீதிமன்றத்தை போய் நாடி இருக்கணுமா இல்லையா? உச்சநீதிமன்றத்துல போய் இல்லைங்க இதுக்கு தடை விதிங்க, ஒரு மாச பீரியட் அப்படின்றது போதாதுங்க அப்படின்னு நீங்க அதை தடை விதிச்சிருக்கணும். ஆனா நீங்க சட்ட ரீதியா எந்த நடவடிக்கையுமே எடுக்காம
ஏமா அவங்களுக்கு SIR யார் நடத்துறாங்கன்னே தெரியல. SIR திமுக நடத்திட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிஎல்ஓக்கும் பிஎல்ஏ 2க்கும் வித்தியாசம் தெரியல. எதுவுமே தெரியாதப்ப அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு எப்படி போவாங்க? பாவம்.
சிபிஐக்கு கேஸை மாத்துங்க, ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தான் வந்து அவங்க தலைமையில இருக்கணும்னு சொல்றதுக்கு மட்டும் உங்களுக்கு உச்ச நீதிமன்றம் போக முடியுது. இந்த தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை, தமிழர்களோட வாக்குரிமை போகுது, இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை வருது, பீகார்ல இருந்து ட்ரெயின் ஏறி ஒரு நாளுக்கு வந்துட்டே இருக்காங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனை போகுதுன்னு நம்ம சொல்றோம். இப்ப மட்டும் கோர்ட்டுக்கு போக தெரியாதா உங்களுக்கு?
அதாவது பீகார் பிரச்சனையை ஒழுங்கா இவங்க பார்க்கல. இப்ப பீகார்ல வந்து SIR நடந்து முடிஞ்சது. 17 லட்சம் முஸ்லிம்ஸை வந்து ஓட்டு இல்லாம பண்ணிருக்காங்க.
ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்காங்க எல்லாரும். நாளைக்கு உங்களோட வாக்குரிமை பறிச்சு முடிச்ச பிறகு நம்ம என்ன பண்ண போறோம்? அப்ப அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம என்ன செய்யறோம்?
நியாயப்படி பார்த்தா இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க? SIR-க்கு எதிரான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் SIR-க்கு எதிராக கோர்ட்டுக்கு போறாங்க, சித்தாந்த ரீதியா நடக்குது, தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு இதுக்கு உடன்பட்டு நீங்க வந்து அந்த கருத்தை ஏத்துக்கிட்டு இந்த போராட்டம் இது மாதிரியான விஷயங்கள் நீங்க தனியா கூட நடத்துங்க, தப்பு இல்ல.
இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, ஆரம்பத்துல இவங்க தான் கேட்டாங்க தவெக, கேரளாவை பாருங்கள் தீர்மானம் போட்டு விட்டார்கள் இதற்கு எதிராக, தமிழ்நாட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நீங்க இப்ப போய் கேரளாவை பாருங்கள், தமிழ்நாட்டை பார்த்து கேரளாவும் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு.
ஆமா,
சோ நாங்க வந்து மத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்கிற மாநிலம் கிடையாது. இந்த தமிழ்நாடு மாடலை பார்த்து, இந்த திராவிட மாடலை பார்த்து தான் மத்த மாநிலம் காப்பி அடிச்சிட்டு இருக்கு.
இப்ப நமக்கு தெளிவா ஒரு விஷயம் தெரியணும். SIR-ஐ செய்வது பாஜக, அதை எதிர்த்து ஏன் விஜய் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு?
ஒரே ஒரு வார்த்தை, பாஜகவை கண்டிக்கின்றேன். சரி, பாஜக வேண்டாங்க, எலெக்ஷன் கமிஷனை நான் கண்டிக்கிறேன், இது தப்பு, எலெக்ஷன் கமிஷன் பண்றது தப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க ஏன் சொல்லல? விஜய் அவர்களும் சொல்லல. அந்த மேடை போட்டு பேசுனாங்க பாத்தீங்களா, அவங்களும் யாருமே சொல்லல. போறவங்க வர்றவங்க எல்லாமே திமுகவை திட்டி தான் பேசிட்டு இருக்காங்க. திமுகவை திட்டி பேசுறதுக்கும் SIR-க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற விளக்கத்தை மட்டும் நீங்க கொடுத்துருங்க.
அவங்க தேர்தல் ஆணையத்தை பத்தி பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சின்ன வாங்குறதுக்கான வேலை.
அப்ப நீங்க டைவர்ட் பண்றீங்களா? திமுக, அதாவது திமுகவை திட்டி நீங்க வந்து பாஜகவுக்கு வந்து கொடை பிடிக்கிறீங்களா, முட்டு கொடுக்குறீங்களா? அப்ப பாஜக இங்க பீகாரிகளை வந்து உள்ள சேர்க்கிறாங்களே, இந்த பெரிய பிரச்சனையை டைவர்ட் பண்றதுக்காக தான் நீங்க போராட்டத்துல திடீர்னு குதிக்கிறீங்களா?
SIR அப்படிங்கிறத யாரை கேள்வி கேட்கணும், எதை நோக்கி நகர்த்தணும், தாங்கிட்ட இருக்கக்கூடிய இளைஞர்களையோ கட்சி சார்ந்த ஆட்களையோ எப்படி வந்து வாக்காளர்களா மாத்தணும், இதை எதையுமே செய்யாம பாஜகவை காப்பாத்துற வேலையை விஜய் வேற ரூட்ல செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல எதா எதாய தர்மஸ்ய அப்படின்னு பகவத்கீதையில இருந்து இது வேற, இதுவே தெரியுது நீங்க எப்படி ட்ரைனிங் கொடுக்குறீங்க அப்படின்னு. தவெக தரப்புல அவங்களுடைய தொண்டர்களுக்கு எவ்வளோ நீங்க அரசியல் விழிப்புணர்வு. நான் ஒரு சில வீடியோ பார்த்தேன், அதுல சில தம்பிகள் கரெக்டா கேக்குறாங்க, கேள்வி எல்லாம் கேக்குறாங்க, ஒரு மாசத்துல எப்படி பண்ணுவீங்க? ஆனா வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, இவங்க தொடர்ந்து இது திமுக ஏதோ SIR வச்சு வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வேலை செஞ்சு அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் இது அப்படின்னு தெரிஞ்சா அவங்க ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க? இல்ல இன்னொரு கேள்வி, நீங்க அந்த பக்கம் வேணான்னு உச்ச நீதிமன்றம் போறீங்க, இங்க ஏன் வந்து பிஎல்ஏக்களை வச்சுட்டு நீங்க வந்து ஃபார்மை ஃபில்அப் பண்றீங்க? எல்லா பக்கமும் வேலை செய்யணுமா? திடீர்னு உச்ச நீதிமன்றத்தை நம்ப முடியாது, பல்ட்டி அடிச்சிரும், SIR நடைமுறைப்படுத்துங்க, ஒன்னும் பண்ண முடியாது. அவங்க போன வாட்டியே பீகார்ல என்ன பல்ட்டி அடிச்சாங்கன்னா, இதை நீ நடத்துங்க, தப்பு இருந்தா ஒட்டு மொத்தமா கலைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கடைசி வரையும் கலைக்கல. எலெக்ஷன் நடந்து முடிஞ்சுச்சு. நடந்து முடிஞ்ச எலெக்ஷன்ல கரெக்டா 7ல இருந்து 8 பாஜகவுடைய அந்த வெற்றி பெற்றாங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாருமே கரெக்டா 1,22,000 1,22,000 கரெக்டா ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி.
ஆமா, அந்த நியூஸ் கூட வந்துச்சு.
இங்க அண்ணாமலை சொன்னாரு பாத்தீங்களா, 1000 ரூபாய் மொய் எழுதுங்க செந்தில் பாலாஜிக்கு ஈடிக்குன்னு, அதே மாதிரி ஈடியும் வந்து 1000 ரூபாய் ஊழல்னாங்க. இப்ப இதே மாதிரி இவங்களும் பீகார்ல 1,22,000 சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி எப்படி ஓட்டு போட்டாங்க?
2400 அந்த அந்த ஒரு 8 எம்எல்ஏ, இன்னொரு 8 எம்எல்ஏ பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா பாத்தீங்கன்னா 1 லட்சம், 1,00,400, 1,00,200, 200, 300, இதே கேட்டகரி இன்னொரு 8 எம்எல்ஏ. ஸோ அப்போ பச்சையா தெரியுது SIR-ல பெரிய ஃப்ராட் நடந்துகிட்டு இருக்கு. அங்க முழுக்க முழுக்க பாஜக ஜெயிக்கிறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல வந்து எடப்பாடியோ இல்ல அதிமுகவோ எதையுமே கேள்வி கேட்காம நாங்க ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் நாங்க எப்படி கேள்வி கேட்போம்? மோடிஜி சொல்லிட்டாருன்னா அதை அப்படியே ஆதரிக்கிறது தான் எங்க வேலை.
சரிம்மா, நான் என்ன கேட்கறேன், நீ பாஜகவை தேர்தல் ஆணையம் எதிர்க்கத்தான் உங்களுக்கு பயமா இருக்கு. ஏன் அதிமுகவே SIR ஏன் ஆதரிக்கிறாய்? இது வந்து தமிழர்களுடைய வாக்குரிமையை காலி பண்ணக்கூடிய செயல் அப்படின்னு ஒரு வார்த்தை விஜய் பேசிருக்கலாம்ல.
இது ஸ்கிரிப்ட்ல எழுதி கொடுக்கல விஜய் அவர்களுக்கு.
யாரு? ஆதவ் அர்ஜுனா விஜய். சோ அப்போ நீங்க இதை ஆதரவு தெரிவிச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வாக்காளரையே சொதப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய அதிமுகவை நீங்க வந்து கேள்வி கேட்க மாட்டீங்க.
கேட்க மாட்டோம்,
பாஜக இதுக்கு நேரடியான இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க, அவங்கள கேள்வி கேட்க மாட்டீங்க.
அதை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது.
இந்த திட்டத்தை எதிர்த்துட்டு இருக்கக்கூடிய கட்சி திமுகவும் மற்ற கட்சிகளும். ஆனா நீங்க திமுக மேல பழிய போடுவீங்க.
ஆமா, அப்படிதான் எங்க அண்ணன் சொன்னாரு, நாங்க அப்படிதான் பேசுவோம். திமுக தான் வந்து எங்களோட வாக்குரிமையை பறிக்குது.
தயவு செஞ்சு சொல்றேன், இந்த தவெக தம்பிகள் BL1னா யாரு, BLA 2னா யாரு, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் ஆஃபீஸருடைய ரோல் என்ன, இந்த எனுமரேஷன் ஃபார்ம்னா என்ன, அதுல ஓட்டை ப்ரூவ் பண்றதுக்கு 13வது கேட்டகரியில என்ன கொடுத்துருக்காங்க, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு
இது எல்லாத்த விட மெயினா ஒண்ணு சொல்றேன், திமுகவுடைய booth level agent voter ID கொடுக்க மாட்டாங்க.
ஆமா
எலெக்ஷன் கமிஷன் தான் ஓட்டர் ஐடியை கொடுக்கும். அந்த மாதிரியான வீடியோக்களை போடுறதை விட்டுட்டு நீங்க புதிய தலைமுறையா இருக்கிறீங்க, நீங்க விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போட போறீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், உடனடியா போங்க, ஃபார்ம் 6 ஃபில்அப் பண்ணி உங்களுடைய ஓட்டுரிமையை நீங்க உறுதிப்படுத்திக்கோங்க. அதை விட்டுட்டு பிஎல்ஏக்கள், அதாவது BLA 2 திமுகவுடைய அதை விட்டுட்டு திமுக காரங்க வந்து வேணும்னே எங்களுக்கு வந்து ஃபார்ம் கொடுக்க மாட்டாங்க. வாக்காளர் பட்டியல்ல உங்க பேர் இருந்தாதான் அவங்க உங்களுக்கு ஃபார்ம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து தெரியாது. ஒரு குடும்பத்துல 5 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தர் திமுக போடுவாரு, ஒருத்தர் அதிமுக போடுவாரு, ஒருத்தர் தவெக போடுவாரு. இந்த குடும்பம் இதுக்குதான் போட அப்படின்றதுல யாரும் வந்து ஸ்கேன் பண்ணி எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. சோ இது மாதிரி தப்பா உங்களை லீட் பண்றாங்க. அதை வந்து நீங்க மண்டையில போட்டுக்கிட்டு உங்களுடைய வாக்குரிமையை இழக்கிறது மட்டும் இல்லாம குடியுரிமையவே காலி பண்றதுக்கான வேலையை பாஜக செஞ்சுட்டு இருக்கு. சோ தயவு செய்து தற்குறிக்கு பின்னாடி போகாம கரெக்டா உங்களுடைய வாக்குரிமையை காப்பாத்துற வேலையை நீங்க தான் பார்க்கணும்.
குறைஞ்சபட்சம் கடைசியா ஒரே ஒரு கேள்வி உங்க கட்சிக்காரங்களை பார்த்து கேளுங்க, SIR நடத்துறது யாரு அப்படின்னு உங்க கட்சி தலைமையை பார்த்து கேளுங்க. SIR நடத்துறது யாரு, SIR நடத்தினா யாருக்கு பாதிப்பு ஏற்பட போகுது அப்படிங்கறத கேளுங்க. அப்படி கேட்டா
இத வேற எதுக்கு கேட்டுட்டு திமுகன்னு சொல்ல போறாங்க, இத வேற போய் அங்க கேட்டுட்டு
எதுக்கு நம்ம ஆதங்கத்துக்கு சொல்லிடுவோம், தயவு செஞ்சு கேளுங்க அப்படின்னு. வேற வழி இல்லைல்ல, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.